الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. قال الله تعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், குறிப்பாக நம் இருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவா குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தஆலா நம் அத்துணை பேருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. கடனில்லாத வாழ்வை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. மருத்துவமனை செலவிலிருந்தும் மருந்தின் செலவிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து உலகத்தில் வாழ்கிற அனைத்து முஸ்லிம்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. வரக்கூடிய தேர்தலில் இஸ்லாமியர்கள் மீதும் சிறுபான்மை மக்கள் மீதும் இரக்கம் காட்டக்கூடிய நல்லவர்கள் மீது அல்லாஹு தாலா அந்த பொறுப்புகளை தருவானாக. மீதமிருக்கக்கூடிய நோன்பையும் தராவிகையும் சலாமத்தாக நிறைவேற்றுவதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் வாய்ப்பை தருவானாக. அவனுடைய மகுபிரத்தையும் ரஹ்மத்தையும் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நம் அத்துணை பேருக்கும் நரக விடுதலையை தந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். நாம் எல்லாம் பாக்கியமான மாதத்தில் இருக்கிறோம். இந்த ramalan மாதம் முழுவதும் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களை மன்னிக்கிறான். பகலிலேயும் மன்னிக்கிறான், இரவிலேயும் மன்னிக்கிறான். இருந்தாலும் நாம் இப்பொழுது ரமலானினுடைய இரண்டாவது பத்தில் நுழைந்திருக்கிறோம். இது மகஃபிரத்தை தேடக்கூடிய பத்தாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதன் pavamannippu தேடினால் அவன் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அவனை மன்னிப்பதற்கு தயாராக இருப்பதாக திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்துன் நிசாவில் நூற்றி பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமை யஅமல் சூஅன், யார் ஒருவர் ஒரு பாவத்தை செய்துவிட்டு, அவ் யதுலிம் நஃப்ஸஹு, அல்லது தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டாரோ, சும்மா யஸ்தக்ஃபிரில்லாஹ, பிறகு அல்லாஹ்விடத்தில் pavamannippu தேடுகிறார். அப்படி pavamannippu தேடினால் யஜிதில்லாஹ கஃபூர் அர் ரஹீமா, அல்லாஹுவை மன்னிக்கக்கூடியவனாக இரக்கம் காட்டக்கூடியவனாக அவர் பெற்றுக்கொள்வார் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் நாம் மன்னிப்பை கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே ஒரு சொட்டு கண்ணீராவது விட்டு யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு என்பதாக நாம் கேட்க வேண்டும். முந்தைய சமுதாய மக்களுக்கு இதுபோன்று இலகுவான மன்னிப்பை அல்லாஹ் கொடுக்கவில்லை. பனு இஸ்ரவேலர்கள் பாவம் செய்துவிட்டால் அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என்பதை அவர்களுடைய வீட்டிற்கு வெளியே அல்லாஹ் எழுதி வைத்து விடுவான். இவர்கள் இந்த நபர் இந்த பாவத்தை செய்திருக்கிறார், இதற்குண்டான பரிகாரம் இதுதான் என்பதாக அவருக்கு அவருடைய வீட்டிற்கு வெளியே எழுதப்பட்டுவிடும். அவர் அந்த தௌபாவை, அவர் எந்த பரிகாரம் எழுதப்பட்டிருக்கிறதோ அதை செய்தால்தான் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சஹாபாக்களுக்கு சொன்னபோது ஒருவர் சொன்னார், இது நல்ல வழிமுறையாக இருக்கிறதே, அவரவர் என்னென்ன பாவம் செய்திருக்கிறார் என்பதை அல்லாஹ் அந்த நேரத்திலே குறிப்பிட்டு விடுகிறான். அவருடைய இஸ்திக்ஃபாருக்காக வேண்டி, பாவ மன்னிப்புக்காக வேண்டி கஃபாராவையும் எழுதி வைத்து விடுகிறான். இது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கிறதே என்று சொன்னபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதைவிடவும் இலகுவான மன்னிப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். யாருக்கும் நாம் செய்த பாவத்தை அல்லாஹ் காட்ட மாட்டான். நமக்கு மட்டும்தான் தெரியும் நாம் செய்திருக்கிற பாவம். நம்முடைய பாவத்தை அல்லாஹ் பகிரங்கப்படுத்த மாட்டான். ஆனால் பனு இஸ்ரவேலர்கள் பாவம் செய்தால் அவர்களுடைய பாவம் பகிரங்கமாக அத்துணை நபருக்கும் தெரிந்துவிடும். இந்த நபர் இந்த பாவத்தை செய்திருக்கிறார் என்பதாக தெரிந்துவிடும். நம்முடைய பாவத்தை, உம்மத்தே முஹம்மதியாவினுடைய அந்த மக்களினுடைய பாவத்தை அல்லாஹு தாலா மறைக்கிறார். ஒரு நபர் செய்த பாவத்தை இன்னொரு நபருக்கு அல்லாஹ் காட்ட மாட்டான்.
எனவே இது அல்லாஹ் செய்திருக்கிற மிகப்பெரிய உபகாரம். அவர் அல்லாஹ்விடத்திலே ரகசியமாக pavamannippu தேடிவிட்டால் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாவ மன்னிப்பிற்கு எத்தனையோ வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வழிமுறையை சொல்கிறார்கள். ஒரு மனிதர் pavamannippu தேட வேண்டும் என்று சொன்னால் ஒலு செய்துவிட்டு இரண்டு ரக்காஅத் தொழுதுவிட்டு தௌபாவுடைய நஃபில் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விட்டு கெஞ்சி அல்லாஹ்விடத்திலே கேட்டால் குஃபிர லஹு, அவர் செய்த பாவம் மன்னிக்கப்பட்டு விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. எனவே நாம் எவ்வளவோ பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வினாடியும், குறிப்பாக இந்த ramalan இலும் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் சொன்னா இந்த மாதிரி pavamannippu தேடுங்க, pavamannippai கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாய மக்களுக்கு ஒரு ஊருக்குள்ள அவங்க போறாங்க. அப்படி போகும்போது தலையை குனிந்து பணிவாக ஹித்தத்துன் என்பதாக சொல்லுங்கள், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு என்பதாக சொல்லுங்கள், இந்த வார்த்தையை சொன்னால் போதும் நான் மன்னித்து விடுகிறேன் என்பதாக அல்லாஹ் சொன்னான். எவ்வளவு இலகுவான மன்னிப்பை அல்லாஹ் கொடுத்தான் பாருங்க. ஆனா அந்த சமுதாய மக்கள் என்ன செஞ்சாங்க? அதை புறக்கணித்து விட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், வைது குல் அதுகுலு ஹாதிஹில் கரியத்த ஃபகுலு மின்ஹா ஹைசு ஷிஉத்தும் ரகதன், உங்களுக்கு விரும்பியதை நீங்க சாப்பிடுங்க. வதுகுலுல் பாப சுஜ்ஜதன், நீங்கள் அந்த ஊருக்குள் நுழைகிற போது தலையை குனிந்து நீங்கள் பணிவாக நுழையுங்கள். வகூலு ஹித்தத்துன், ஹித்தத்துன் எங்களை மன்னித்து விடு என்பதாக சொல்லுங்கள். நக்ஃபிர் லக்கும் ஹதாயாக்கும், நாம் உங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுகிறோம் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனா என்ன செஞ்சாங்க பனு இஸ்ரவேலர்கள்? அந்த பேச்சை கேட்கல. என்ன செஞ்சாங்க? அதற்கு மாற்றமான வேறு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஃபபத்தலல்லதீன வலமு கௌலன் கைரல்லதி கீல லஹும் ஃபஅன்ஸல்னா அலல்லதீன வலமு ரிஜ்ஸம் மினஸ் ஸமாஇ பிமா கானு யஃப்சுகூன். அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக ஹித்தத்துன் என்று அல்லாஹ் சொல்ல சொன்னான். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று சொல்ல சொன்னான். ஆனா அவங்க அந்த வார்த்தையை சொல்லல. அதனால் அல்லாஹு தாலா வானத்தில் இருந்து அதாபை அல்லாஹ் இறக்கினான். அல்லாஹு தாலா அதாபை இறக்கினான். இந்த ramalan உடைய மாதத்தில் நாம் எல்லாம் pavamannippai தேட வேண்டும். pavamannippai நாம் கேட்கவில்லை என்று சொன்னால் நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. எனவே நாம் அத்துணை பேரும் ஒவ்வொரு நேரத்திலேயும் இந்த ramalan ஐ பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே pavamannippu கேட்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில ஒரு மனிதர் வருகிறார், ஒரு வாலிபர். ஹஸரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதிற்கு வெளியில இருக்கிறாங்க, வீட்டுக்கு வெளியே இருக்கிறாங்க.
அந்த அந்த வாலிபர் ரொம்ப தேம்பி தேம்பி கடுமையாக அழுகிறார். அதை பார்த்துட்டு ஏன்பா அழுகிறேன்னு கேட்டாங்க முஆத் ரலியல்லாஹு. இல்லை, நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன், அல்லாஹ் உன்னை மன்னிச்சிடுவான். என்ன பாவம் செஞ்ச? இல்லை, நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன். அவருடைய அழுகையை பார்த்து முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு அழுகை வந்துருச்சு. அவங்களும் சேர்ந்து அழுகிறாங்க. அழுதுகிட்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க, யா ரசூலல்லாஹ். நபி பார்த்துட்டு கேட்டாங்க, நீங்க ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டாங்க. இல்லை, ஒரு வாலிபர் வெளியிலே அழுது கொண்டிருக்கிறார், பாவம் செய்ததாக சொன்னார், அவரை பார்த்தேன், அவருடைய அழுகையை பார்த்தால் என்னால் அழுகாமல் இருக்க முடியவில்லை, அந்த அளவுக்கு தேம்பி தேம்பி அழுகிறார், அதனால் நானும் அழுகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வாலிபரை உள்ள கூட்டுவாங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாலிபரை என்ன செஞ்சாங்க, உள்ள கூட்டிட்டு வராங்க. மா யுபுகீக யா ஷாபுன், உரையாடல் நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த வாலிபருக்கும் உரையாடல் நடக்கிறது. தப்சீர்களில் இந்த உரையாடல் பதிவாகி இருக்கிறது. நபி கேட்டாங்க, என்ன பாவம், ஏன் அழுகிற? கைஃபலா உபுகி வக்கத ரகப்து துனூபன், நான் நிறைய பாவம் செஞ்சிருக்கேன், பெரும் பாவம் செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ஹல் அஷ்ரக்த பில்லாஹி ஷைஅன், நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாயா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அஊது பில்லாஹி அன் உஷ்ரிக பி ரப்பி ஷைஆ, சிறுக்கு வைப்பதை விட்டும் நான் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுறேன், சிறுக்குலாம் நான் வைக்கலன்னு சொல்லி சொல்றார். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுக்கை பத்தி கேட்டாங்க? ஒரு மனிதர் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டால் அதை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், வேற என்ன பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹு தஆலா சிறுக்கை தவிர மற்ற அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஃபயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்கு அனைத்து பாவத்தையும் மன்னிச்சிருவான், சிறுக்கை மட்டும் மன்னிக்க மாட்டான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்தியான்னு கேட்டாங்க. அந்த வாலிபர் சொல்லாரு, நான் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுறேன், நான் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவே இல்லை அப்படின்றார். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சிறுக்கை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அலீமா, யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாரோ அவர் மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டார், ரொம்ப பெரிய பாவத்தை செய்து விட்டார் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே அவர் சொல்றாரு, நான் சிறுக்கெல்லாம் வைக்கலன்னு சொல்லி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கேட்கிறாங்க, அகதல் தன் நஃப்ஸல்லதி ஹர்ரம் அல்லாஹ், அல்லாஹ் ஹராமாக்கிய ஒரு ஆன்மாவை கொலை செய்தையான்னு கேட்டாங்க.
லா யா ரசூலல்லாஹ், நான் யாரையும் கொலையெல்லாம் செய்யலை. ஏன்னா ஒரு உயிரை கொலை செய்வது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபரையும் கொலை செய்வதை போன்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நான் கொலையும் செய்யலைன்னு சொல்லி சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யக்ஃபிருல்லாஹு துனூபக, அல்லாஹு தஆலா உன் பாவத்தை மன்னிப்பான். வ இன் கானத் மிஸ்ருல் ஜிபாலின் ரவாசி, மலைகள் அளவுக்கு பெரும் பெரும் மலைகள் இருக்கிறது அல்லவா, அந்த மலைகள் அளவுக்கு நீ பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அந்த வாலிபர் சொல்றாரு, ஃபஇன்னஹா அஅலமு மினல் ஜிபாலில் ரவாசி, நான் செஞ்ச பாவம் இருக்கிறதே இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பெரும் பெரும் மலைகளை விடவும் பெரியது என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யக்ஃபிருல்லாஹு துனூபக, அல்லாஹ் உன் பாவத்தெல்லாம் மன்னிச்சிடுவான்ப்பா. வஇன் கானத் மிஸ்லுல் அர்லீன சப்இ, ஏழு பூமி அளவுக்கு நீ பாவம் செஞ்சிருக்கிற, ஏழு பூமி அளவுக்கு நீ பாவம் செய்திருக்கிறாய். வபிஹாரிஹா, இன்னும் உலகத்தில் எத்துணை கடல்கள் இருக்கிறதோ அத்துணை கடல் முழுவதும் நீ பாவம் செஞ்சிருக்கிறாய். வரிமாலிஹா வ அஸ்ஜாரிஹா வமா ஃபீஹா மினல் ஹல்கி, இந்த உலகத்தில் எத்துணை படைப்புகள் படைக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிற. அப்படி வச்சிருக்குங்க உதாரணத்துக்கு, அவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் சரி அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிடுவான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாலிபர் சொன்னாரு, ஏழு பூமி, ஏழு கடல்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்கள், இந்த உலகத்திலே அல்லாஹ் எதையெல்லாம் படைத்திருக்கிறானோ அத்துணை பொருட்களை விடவும் நான் செஞ்ச பாவம் பெருசுங்கிறார். அவ்வளவு பெரிய பாவத்தை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிருவான். இங்க நம்ம கவனிக்கணும், ஒரு மனிதர் ஏழு பூமி அளவுக்கு பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாரா இருக்கான். ஆனா மன்னிப்பு கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழு வானங்கள், வஇன் கானத் மிஸ்லு ஸமாவாதி வ நுஜூமிஹா, வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களினுடைய எண்ணிக்கை அளவுக்கு நீ பாவம் செய்து விட்டாய். வ மிஸ்லுல் அர்ஷி, அரிசி இருக்கிறதே எவ்வளவு பிரம்மாண்டமானது, இந்த பூமியை விடவும் பிரம்மாண்டமானது, இந்த பூமியை விடவும் பல மடங்கு பிரம்மாண்டமானது, பெரியது அரிசு. அரிசை விடவும் நீ அதிகமாக பாவம் செய்திருக்கிறாய். வல் குருசி, இன்னும் குருசை விடவும் நீ பெரிய பாவம் செஞ்சிருக்கிற, அவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருக்க. அவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிடுவான் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆறுதலான வார்த்தையை சொல்றாங்க.
அந்த வாலிபர் சொல்றாரு, அல்லாஹ்வினுடைய அரிசை விடவும் என் பாவம் பெரியது, நான் அவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருக்கிறேன். அல்லாஹ்வினுடைய குருசை விடவும் நான் செய்த பாவம் பெரியது, ஏழு வானங்களை விடவும் என்னுடைய பாவம் பெரியது, வானத்தில் இருக்கிற அனைத்து நட்சத்திரங்களை விடவும் என் பாவம் பெரியது, அவ்வளவு பெரிய பாவம் நான் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப நபிக்கு கோபம் வந்துடுச்சு. என்னடா எதை சொன்னாலும் அதை விட பெருசா செஞ்சிருக்கேன்னு சொல்றாரே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபமா பார்த்தாங்க அந்த நபரை. கோபமா பார்த்துட்டு சொன்னாங்க, வைஹக்க, உனக்கு நாசம் உண்டாகட்டும். இது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறது கிடையாது, இது செல்லமாக கண்டிக்கக்கூடிய வார்த்தை. ஹதீசுகளில் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் வரும். வைஹக்க யா ஷாபுன், வாலிபரே உனக்கு நாசம் உண்டாகட்டும். அப்படி என்னதான் நீ பாவம் செஞ்சிருக்கிற? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமா கேட்டாங்க, அல்லாஹ் பெரியவனா உன் பாவம் பெருசா சொல்லு. யா ஷாபுன் துனூபுக அஅலமுன் அம் ரப்புக, உன் பாவம் பெரியதா அல்லாஹ் பெரியவனா? அந்த நபர் சொன்னாரு, அல்லாஹ் தான் பெரியவன். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை விட பெருசு எதுவும் கிடையாது, எனவே அல்லாஹ் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் பெரியவன் சொல்லி ஒத்துக்கிட்டேல, அப்படிப்பட்ட பெரியவன் நீ செய்திருக்கிற பெரிய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான். என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு கேட்டாங்க. அந்த நபர் சொன்னாரு, நான் ஏழு வருட காலமாக கபரிஸ்தான்ல என்ன செய்யறேன்னா, கஃன் துணியை திருடி விற்கக்கூடிய, கஃன் துணியை திருடக்கூடிய ஒரு பாவத்தை செஞ்சிட்டு இருக்கிறேன். ஏழு வருடமா செஞ்சிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் ஒரு பெண்மணி அடக்கப்பட்டிருந்தாங்க. கஃன் துணியை திருடுவதற்காக நான் கபருக்குள் இறங்கினேன். அந்த பெண் அழகான வாலிப பெண்ணாக இருந்தால் அவருடைய அழகில் மயங்கி நான் தவறு செய்து விட்டேன். ஆடையை உருவிவிட்டேன். கஃன் துணியை எடுத்துக்கிட்டாரு. கஃன் துணி எடுத்துக்கிட்டு ஆடை இல்லாமல் மையத்தை வெறும் உடலாக வைத்து விட்டார். வைத்துவிட்டு தவறு செய்துவிட்டு எழுந்து விடுகிறார். அப்படி எழுகிற போது அந்த மையத்து பேசுகிறது, வாலிபனே உனக்கு நாசம் உண்டாகட்டும். அந்த மையத்து பேசுது, என்னை ஆடை இல்லாமல் ஆக்கிவிட்டாய், என்னை அசுத்தமானவளாக ஆக்கிவிட்டாய், நீ மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்து விட்டாய், உனக்கு சுவனத்தினுடைய வாடை கூட கிடைக்காமல் போகட்டும் என்பதாக அந்த மையத்து பேசுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தாங்க, வானம் பூமி அளவுக்கு நீ என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு சொன்னாங்கல்ல, அரிசை விடவும் பெருவா பெருசா பாவம் செஞ்சுதான் மன்னிச்சிருவான்னு சொன்னாங்கல்ல. இவ்வளவு நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவங்க இந்த பாவத்தை செஞ்சேன்னு சொன்னவனே அட போ பாவியே போ அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டுறாங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்குகிறான்.
அல்லாஹு தஆலா என்ன செய்றான்? ஆயத்தை இறக்குகிறான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் லலமு அன்ஃபுஸஹும், யார் ஒருவர் அருவருக்கத்தக்க ஒரு பாவத்தை செய்கிறாரோ அல்லது அநியாயம் தன் தன்னுடைய தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கிறாரோ, ஜகருல்லாஹ அல்லாஹ்வை திக்ரு செய்து அல்லாஹ்வை திக்ரு செய்து வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅமலூன், அந்த பாவத்தின் பக்கம் மீண்டும் அவர் அந்த செய்யாமல் இருந்தால், தான் செய்த பாவத்தை இஸ்திக்ஃபாருக்கு பிறகு பாவ மன்னிப்பிற்கு பிறகு மீண்டும் அதை செய்யாமல் இருந்தால், உலாஇக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தம் மிர் ரப்பிஹிம், அல்லாஹு தஆலா அவருக்கு மன்னிப்பை அல்லாஹ் வழங்குகிறான். அத அதை மட்டும் அதை மட்டும் சொல்லல, தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வ ஜன்னாத்தின் சொர்க்கத்தை தருகிறேன், தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அதற்கு கீழ் ஆறுகள் ஓடுகிறது, ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர் நிரந்தரமாக இருப்பார், வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், அவருக்கு மகத்தான கூலி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர் பாவ மன்னிப்பை தேடினார், அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தான் என்பதாக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இங்க நம்ம கவனிக்கணும், எவ்வளவு பெரிய பாவத்தை செய்திருக்கிறார், அல்லாஹ் அந்த பாவத்தை கூட மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் நாம் இன்றைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நாம செய்த பாவம் ரொம்ப பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளையில மன்னிக்க மாட்டான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்தை நீங்கள் நிராசையாயிராதீங்க. அல்லாஹுடைய ரஹ்மத் ரொம்ப விசாலமானது, ரொம்ப பெரியது, அல்லாஹ் மன்னித்து விடுவான். எவ்வளவு பாவம் செஞ்சாலும் அல்லாட்ட யா அல்லாஹ் தனிமையில் உட்கார்ந்து ஒரு சொட்டு கண்ணீராவது விடணும். கண்ணீரே வரல, ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல, அழுகுவதை போல பாவனை செய்யுங்கள்ங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அழ வேண்டாம், அழுகையே உங்களுக்கு வரல, அழுகுவதை போல பாவனை செய்யுங்கள், அல்லாஹ் அதன் மூலமாக உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே எவ்வளவு பாவம் செஞ்சாலும் சரி, அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாரா இருக்கும். நாம் ரஹ்மத் மன்னிப்பினுடைய இரண்டாவது பத்தில் நாம் இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக ramalan உடைய மாதம். ramalan உடைய மாதத்தில் அல்லாஹ் மன்னிப்பை அல்லாஹ் கொட்டுகிறான். அந்த மன்னிப்பை நாம் பெறுவதற்கு தயாராக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம்க்கு சொன்னான், என்னை பற்றி நல்ல விஷயங்களை சொல்லுங்க மக்கள்கிட்ட. அல்லாஹ் சொன்னான், தாவூதே, ஃபஸ்ட்டு நீ என்னை பிரியப்படு, என்னை நேசம் கொள், மக்கள்கிட்ட என்னுடைய நேசத்தை குறித்து நீ சொல் என்பதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தை நான் எப்படி சொல்றது?
என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, என்னுடைய மகுஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் குறித்து சொல்லு என்பதாக அல்லாஹ் சொன்னான். என்னை குறித்து நல்லது சொல்லு, மகுஃபிரத்தை குறித்தும் என்னுடைய மன்னிப்பினுடைய விசாலத்தன்மை குறித்து சொல்லுன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா தஆலா சொன்னப்ப ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படிதான் சொன்னாங்க. மக்களுக்கு என்ன செய்வாங்க, அல்லாஹினுடைய ரஹ்மத்தை குறித்தும் மகுஃபிரத்தை குறித்தும் தான் மக்கள்கிட்ட சொல்லுவாங்களாம். அல்லாஹின் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படணும், அல்லாஹ் உங்களை தான் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி பயமுறுத்த மாட்டாங்களாம். அல்லாஹ் உங்களை தான் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் உங்களை தண்டிப்பான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அல்லாஹினுடைய நேசத்தை குறித்து, அல்லாஹினுடைய மகுஃபிரத்தை குறித்து, ரஹ்மத்தை குறித்து தான் ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக வரலாறுகள் இருக்கிறது. எனவே அல்லாஹினுடைய மன்னிப்பு என்பது ரொம்ப விசாலமானது. நாளை கியாமத்து நாளில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டு நபரை அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை பண்ணி என்ன செய்வான், வெளியே எடுத்துட்டு வந்து அல்லாஹ் கேள்வி கேட்பான், நரகம் எப்படிப்பா இருந்துச்சு? அவங்க சொல்லுவாங்க, நரகவாதிகள் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, கொடூரமான வேதனை, அதெல்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப இந்த அளவுக்கு வேதனையாக இருந்துச்சு. சரி போ, திருப்பியும் நரகத்துக்கே போ அப்படின்னு சொல்லி என்ன செய்வானா, அல்லாஹ் மீண்டும் நரகத்துக்கு போக சொல்லுவான். ஒரு நபர் என்ன செய்வார், மிக வேகமாக ஓடுவார் நரகத்தை நோக்கி. அல்லாவுக்கு என்ன செய்யும், பார்த்து டக்குன்னு அந்த நி அந்த நபர் நிப்பாட்டுவானா, ஏன்பா இவ்வளவு ஸ்பீடாக ஓடுற, இன்னும் சொர்க்கத்துக்கு போக சொன்ன மாதிரி ஓடுறியே. யா அல்லாஹ், உலகத்துல தான் உன் பேச்சு ஒரு தடவை கூட நான் கேட்டதில்லை, நீ சொன்னது எத்தனையோ விஷயங்களை சொன்ன, நான் கேட்கல. தொழுகை சொன்ன, நோன்பு வைக்க சொன்ன, தான தர்மம் செய்ய சொன்ன, பெற்றோர்கள்ட்ட நல்ல முறையில் நடந்துக்க சொன்ன, அனாதைகள்கிட்ட நல்ல முறையில் நடந்துக்க சொன்ன, எத்தனையோ விஷயங்கள் சொன்ன, நான் எதையும் கேட்கல. இந்த மறு உலகத்திலாவது உன் பேச்சை நான் சொன்ன உடனே கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நீ சொன்ன உடனே நான் வேகமாக ஓடுறேன்னு சொல்லி அந்த அந்த நபர் சொன்னார். அல்லாஹ் கேட்டான் இன்னொரு நபர்கிட்ட, நீ ஏன்பா போல? அவர் என்ன செஞ்சாரு, அல்லாஹ் நரகத்துக்கு போக சொன்னப்ப அவர் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறார். நீ ஏன் இப்படி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே மெதுவாக போற, என் பேச்சு கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்டப்ப அந்த நபர் சொன்னார், யா அல்லாஹ், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நரகத்திலிருந்து ஒரு நபர் வெளியே வந்துட்டார்னா மீண்டும் அந்த நபரை நீ நரகத்தில் நுழைக்க மாட்டாய் என்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப இரண்டு நபர்களையும் அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்திற்கு அனுப்பினான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அல்லாஹினுடைய மன்னிப்பு இருக்கிறதே ரொம்ப விசாலமானது. அல்லாஹினுடைய மன்னிப்பு ரொம்ப விசாலமானது. அல்லாஹ்விடத்திலே நாம் மன்னிப்பை கேட்க வேண்டும். அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரினுடைய பாவங்களை மன்னிப்பானாக. அவனுடைய மக்ஃபிரத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.